டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக புதுச்சேரி திமுக சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மக்கள் விரோத தொழிலாளர் விரோத மத்திய பாஜக அரசை கண்டித்தும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை கண்டித்தும் தொழிலாளர்களின் நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், இந்தியாவிலேயே ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி மாநிலம் உள்ளதை மாற்றி ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும், புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியத்திற்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்திட வேண்டும், மூடி கிடக்கும் பஞ்சாலைகள் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும், அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கு நிலுவை சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில திமுக மற்றும் தொமுச சார்பில் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திமுகவினர் அண்ணா சிலையில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கண்டன பேரணியாக வந்து தலைமை தபால் நிலையம் அருகில் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூடாது. யார் ஆளக்கூடாது? தொழிலாளர் உரிமை சட்டம்,
தொழிலாளர் உரிமை சட்டம்,
நூறாண்டு போராட்டம், நாற்பத்தி நாலு சட்டங்கள்,
நூறாண்டு போராட்டம். நாற்பத்தி நான்கு சட்டங்கள்,
நலம் பயக்கும் சட்டங்கள். நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கார்ப்பரேட்
மூடாதே, மூடாதே,
மூடாதே, மூடாதே,
மூடாதே, மூடாதே,
சிறு குறு தொழிலை மூடாதே,
சிறு குறு தொழிலை மூடாதே.
மணியாய் மாற்ற,
பன்னிரண்டு மணியாய் மாற்ற,
பன்னிரண்டு மணியாய் மாற்ற,
பன்னிரண்டு மணியாய் மாற்ற.
பாஜகவே முயலாதே,
பாஜகவே முயலாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம். எட்டு மணி வேலை நேரம்.
சிக்காகோவின் தியாகம் அது,
சிக்காகோவின் தியாகம் அது,
சிக்காகோவின் தியாகம்.